அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாத அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாத அமாவாசைக்கு பிறகு முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசியில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பொதுவாக தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் என விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால் இழுப்பறியாக இருந்த ஒரு காரியத்தில் உங்களுக்கு தடைகள் நீங்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. முன்கோபம் குறையும். பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கும். பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பணவரத்து அதிகரிக்கும். உங்களுடைய மனதில் புது தெம்பு, உற்சாகம் தோன்றும். எதிர்பாராத உதவியால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது. குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். குடும்பத்திற்கான தேவைகளை நீங்கள் அறிந்து பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு மனதில் புது தெம்பு, உற்சாகம் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் எதிர்பார்த்த செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு அற்புதமான கிரக நிலைகளும் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பல திட்டங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு யோகமான ஒரு காலம். சுக்கிரன் செவ்வாய் இருவருமே தங்களுடைய ஆட்சி பலத்தை விட்டு பெயர்ச்சி ஆவதால சூரியன் தனுசு ராசியில பயணிக்கின்றார். புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு தரு ஆகிறார். சனி பகவான் பனிரெண்டாம் தேதி உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆவதால சுக்கிரன் புதன் சேர்க்கை என ஏற்படுவதால உங்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால பித்ரு மங்கள யோகம் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான யோகங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் மீண்டும் ஏழாவது வீட்டில் வக்ரகதியில் வருவதால் இரட்டிப்பு மடங்காக உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கிய சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனமாக நீங்கள் இருக்க வேணும். மனது தெளிவில்லாது இருப்பீங்க. மன ரீதியான அழுத்தங்களை நீங்கள் சந்திப்பீங்க. அத் அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருப்பதால் மன ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். மனதை தைரியமாக வைத்துக்கொள்வது, தெளிவாக வைத்துக்கொள்வது அவசியம். வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணம் அதிக அளவில் செலவாகக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பயணத்தில் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் அபரிவிதமான பல லாபங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சி உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வக்ரமாக இல்லைனாலும் பண வரவு உங்களுக்கு உண்டாகலாம். வக்ரம் இல்லை என்றால் பணம், குடும்பம், பேச்சு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை வைத்து கொண்டே நீங்கள் இருப்பீங்க. பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தியாவதால் பணம், பொருளாதாரம் நன்றாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். செய்யும் வேலைகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கு. எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருப்பதால விரயங்கள் நிறைய நடக்கும். இருபதாம் தேதிக்கு பிறகு ராசிக்குள்ள செவ்வாய் வருவதால வெளிநாட்டு வெளியூர் பயணங்கள் அதிர்ஷ்டம் பெருகும் காலகட்டம். குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதிர்ஷ்டம் அதிக அளவுல கிடைச்சிருக்கு. நிம்மதியான தூக்கம், பயணம், பயணத்தின் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படக்கூடிய வகையில இருக்கு. சுக்கிரன் பன்னிரெண்டாம் தேதிக்கு உங்களுடைய வீட்டுக்கு வருவதால சுப விரயங்கள் ஏற்படும். லாபம் உங்களுக்கு வேலை, கடன் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே பத்தாம் தேதிக்கு முன்பு செய்வது நல்லது. சுக்கிரன் சொந்த வீட்டையே பார்ப்பதால உங்களுடைய வேலையில இருந்த பிரச்சனைகள் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. யோசித்து நிதானமாக செய்தார் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுப்பாடுகள் நீங்கலாம். இரண்டாம் தாரத்துக்கான வாய்ப்பு ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் ஏற்படலாம். விரயஸ்தானம் உங்களுக்கு வலுக்க போவதால் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். குடும்ப தேவைகளை செய்வது அல்லது தேவையில்லாத செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. நான்கு கிரகங்களின் கூட்டு சேர்க்கை வெளிநாடு வெளியூர் பயணம், சுற்றுலா செல்லும் யோகம், தீர்த்த யாத்திரை போன்றவற்றை உங்களுக்கு கொடுக்கும். பணவரவு நன்றாக இருந்தாலுமே விரயம் ஏற்படும் என்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் யோகமானதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் நீங்கள் சிறப்பாக கவனித்து கொள்வீங்க. குடும்பத்திற்குள் உங்களுடைய மரியாதை மற்றும் அதிகரிக்கக்கூடியதாகும். ஒட்டுமொத்தமாக இந்த வாரம் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லதாக இருக்கு. மேலும் நீங்கள் அவற்றை மறுக்க முடியாமல் போகலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள மரியாதை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு நல்ல பல லாபம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டுவிடும். அரசு பணியில் உள்ளவர்கள் உடன் பணிபுரிபவர்களுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்தவர்கள் சகோதரர்கள் ஒன்று சேருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வரன் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். திட்டம் போட்டு செயல்படுத்த வேண்டும். கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தை நீங்கள் பெறுவீங்க. பிள்ளைகளுடைய பாராட்டை பெற்று பெற்றோர்களின் மகிழ்ச்சி தரக்கூடியதாகும். இதுவரை தொல்லை கொடுத்த எதிரிகள் விலகி செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொது காரியங்களில் உள்ளவர்கள் சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை பெறுவாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் நீங்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படலாம். ஆரோக்கியம் உங்களுக்கு நன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்கள் அதிக உற்பத்தியும் லாபத்தையும் பெருக்குவாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு யோகம் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக தனுசு ராசியை பொறுத்தவரை ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. புதிய திட்டங்களை தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு வெளிநாட்டு பங்குகளில் லாபம் உண்டு. மாணவர்கள் ப பயிற்சிப்பதில் நல்ல ஒரு பாடங்களை படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
எதிரிக்கு எதிரியாக செயல்படும் தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் திருமண விஷயத்துல நல்ல செய்திகள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு உங்களுக்கு உண்டாகும். ந நற்காரியங்களில் ஈடுபட்டு புகழ் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.